நான் வந்து இப்போ தான் தேன் நிலவு முடிச்சுட்டு வர்றேன். மலேசியா போய் அங்கேயும் போய் தேன் நிலவுக்காக மட்டும் இல்லை, பேச்சாளர்கள் எப்பவுமே ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிப்போம். அங்கே போய் திருப்புகழ் சொற்பொழிவு, கந்தர் அலங்கார சொற்பொழிவு, கந்த புராணம் அப்படின்னே பேசிகிட்டு இருந்தேன். இவர் ஃபோன் பண்ணி, தனபால் சார் தம்பி இங்கே வந்து பேசுங்க சார், நான் கந்த புராணம் பேசுகிறேன். நான் எப்படி உங்கள் சொந்த புராணத்தை பேசுங்க தம்பி அப்படின்னாரு. எனத்தை பேசுறது அப்படின்னு. இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு. அந்த இடத்துல ஒரு கேப் விட்டார், எனக்கு பகீர்ந்துருச்சு. ஆமாங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி பொண்ணு தேடினீங்க இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க தம்பி அப்படின்னாரு. அதனால அதுலேருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்துங்க தமிழ் வாத்தியார். தமிழ் வாத்தியாராக இருக்கிறதுனால இப்போ சில பக்கம் பொண்ணு கொடுக்கல, வாத்தியார்களுக்கு பொண்ணு கொடுக்குறது இல்லை, யா ஒவ்வொருத்தருக்கும் பொண்ணு கொடுக்குறது இல்லை. நான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்து தக்க திருமண வயது அடைந்தாச்சு, திருமண வயது நமக்கு இதுதானா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லை. பஸ்ஸில் போனேன். பஸ்ஸில் போகும்போது பெண்களின் திருமண வயது இருபத்தொன்னுன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா பஸ்லையும் தேடி பார்த்தா ஆண்களுக்கு திருமண வயது எங்காவது போட்டிருக்காங்களா? இல்லவே இல்லை. நாசமா போக அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறது, இலக்கியத்தை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணம் எல்லாத்தையும் பார்த்தேன். அதில் பார்த்தா ராமனுக்கு பன்னெண்டு வயசுலேயோ பதினாறு வயசுலேயோ கல்யாணம் அப்படின்னு படித்தேன். எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. வகுப்பில் பாடம் நடத்தி எல்லாம் முடித்து வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு கேட்குற மாதிரி படிக்கிறேன். அப்பவும் எங்கள் அப்பா கேட்கல. அப்புறம் வேலை நிமித்தமாக வாழ்க்கைப்பட்டு சென்னைக்கு போயிட்டேன். சென்னைக்கு போய் நான் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கேன் பார்த்துருக்கீங்களா, காரணம் கடை சாப்பாடு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர்கிட்ட சொல்லணும் சாப்பாடு, நான் சொல்கிறேன் மறைமுகமாக தானே சொல்ல முடியும். நான் கேட்குறப்பா சாப்பாடு சரியில்லைப்பா, எனக்கு அப்பெண்டிக்ஸ் சர்ஜரி இங்கே நான் பண்ணிக்கிட்டேன், இந்த மாதிரிலாம் இருக்குதுப்பா, என்னப்பா பண்ணுறது, சாப்பாடு சரியில்லையாப்பா அப்படின்னு. எங்கள் அப்பா அப்படியாவது புரிஞ்சுக்குவார் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னார், ச உண்மைதான் இல்லைன்னு சொல்ல, நானும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா வரப்போகிறாரு, பக்கத்தில் வரப்போகிறாரு, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் பட்டாம்பூச்சி பறக்குது எல்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அம்மாவை உங்க கூட அனுப்ப முடியாது, ஏன்னா எனக்கு அவங்க சமைச்சு கொடுக்கணும், அப்போ அடுத்த ஆளுக்கு தான் ஏற்பாடு பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம், நப்பாசை. அப்புறம் பார்த்தா என்ன சொன்னாங்க, நம்ம வீட்டில் பாட்டி சும்மா தான் இருக்குது, அதை கூட்டிகிட்டு போய் சரி வச்சு சோறாக்கி போட சொல்லு அப்படின்னு. அதுக்காக அங்கே நான் எதை கேட்டால் அவர் என்ன புரிஞ்சுக்கிறார், என்ன பண்ண முடியும்? அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இவர்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்ம மேடையிலேயே சொல்லலாம். அது கம்பரா கம்பன் கழகமாக இருந்தாலும் சரி, சேக்கிழார் ஆராய்ச்சி மையமாக இருந்தாலும் சரி, கல்யாணம் மாதிரி எல்லா பக்கமும் பொண்ணு தேடுறதா வேலை. எந்த தலைப்பு கொடு அதில் பொண்ணை கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்திடுவேன். பொண்ணு கொடுங்க, பொண்ணு கொடுங்க, பொண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் கேள்வி கேட்டேன். ஏன்னா அந்த பொண்ணை பெற்றவங்க பூராமே கொம்பு முளைச்ச மாதிரி இருக்கிறாங்க எல்லாருமே. இது வந்து நான் நகைச்சுவைக்காக உண்மையை தான் சொல்கிறேன். தட்டுங்க, நல்லா தட்டுங்க, பாதிச்சிருக்கீங்க போல இருக்கேன். அதில் என்னமோ அவங்க போடுற கண்டிஷன் இருக்கு, கொக்கா மொக்கா. விவசாய குடும்பம் தான் இருக்கணும், ஆனால் விவசாய நிலம் இருக்கணும், ஆனால் மாப்பிள்ளை விவசாயம் பண்ணக்கூடாது.
வீடு பெருசாக இருக்கணும், ஆனால் குடி இருக்கக்கூடாது. அப்பா அம்மா இருக்கணும், கூட இருக்கக்கூடாது. மொத்தத்தில் குடும்பமே குடும்பமாக இருக்கக்கூடாது. அப்படி விவசாயம் பண்ணுறவனுக்கு பொண்ணு இல்லை, நெசவாளர்களுக்கு பொண்ணு இல்லை, ஏன் கோயில் பூஜை பண்ணுறவனுக்கு கூட பொண்ணு இல்லைங்க. அதை சொல்கிறாங்க. உண்மையை அதில் நடந்தது, அனுபவம் பேசுது, சும்மா இல்லை. கோயில் பூஜை பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க, மாப்பிள்ளை கேட்கும்போது பெண்ணோட அப்பா கேட்குறாரு, அவங்க வீட்டில் உட்கார்றக்கே சேரலாமல் இருக்குது, அது வேற, போகிற வீட்டில் சோஃபா இருக்கணும், அப்போ தான் பொண்ணு சேஃபாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சரிங்களா அம்மா, அது உன்னை பற்றிலாம் சொல்லம்மா, நான் பொதுவாக பேசிக்கிட்டு இருக்கேன், அது வேற வம்பு. அதில் பார்த்துருக்கீங்களா, அந்த பூஜை பண்ணுறவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க வீட்டில் எப்படி கேட்குறாங்களா, பொண்ணு மாப்பிள்ளை வீ மாப்பிள்ளை வந்து ரைட்டா லெஃப்டான்னு கேட்குறாங்களா. அது என்னடா பூஜை பண்ணுறவங்கள ரைட்டா லெஃப்டா அந்த சமுதாயத்தில்னு கேட்டால், ரைட்டு அப்படின்னு சொன்னால் அந்த பையன் படித்து டிகிரி கிரிலாம் வாங்கி கையெழுத்து போடுற உத்தியோகம், இப்படிலாம் மவுஸ் தட்டு தட்டுறது இந்த மாதிரி போயிட்டான் அந்த ரைட்டான். படிக்காமல் வேதம் படித்து அந்த பூஜைக்கு போயிட்டான்னா லெஃப்டான். எப்படி பாருங்களேன், மறைமுகமாக வச்சு கேட்குறாங்க. இப்படி எல்லா பக்கம் பிரச்சனை. ஒரு பக்கம் இப்படியே இருந்துச்சா, நான் pattimandram பேசுகிறேன், நமக்கும் பொண்ணு இல்லை, எல்லா பக்கம் பேசியாச்சு. அப்போ யோசிச்சு பார்த்தேன், நம்ம வாத்தியாராக இருக்கிறோம், சம்பளம் பத்தலைன்னு நினைக்கிறாங்களோ, சரி என்ன பண்ணுறது, pattimandram பேசுகிறோம், எல்லாமே நேர்முக வர்ணனை மறைமுக வர்ணனை எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. அப்போ பார்த்தேன், யாரா நம்ம பேச்சுலகத்திலேயே பெரிய ஆள் அப்படின்னா வாரியார் சாமிகள். ஐயா அவர்கள் கூட வாரியார் சாமி ஜோக்கு தானே சொன்னீங்க, வாரியார் சாமிகள் அப்படின்னு. வாரியார் சாமி என்ன பண்ணுறாரு, அவர் மாதிரி நம்ம பண்ணுவோமே, பாட்டு கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு இசை வாத்தியார்கிட்ட போய் கொஞ்சம் சொல்லி கொடுங்க அப்படின்னா, அந்த சரிகம பதனியில் சொல்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த சாப்பா சா சொல்கிறக்குள்ளேயே உயிர் போயிடுது. ச ப தம்பி சுதி விலகிருச்சு தம்பி, நீ சுதி என்ன ஐயா நீ எப்படின்ட்டு இந்த இதை விட்டு நம்ம விலகிடலாம். அதில் வேற கண்டிஷன் போடுறாங்க, நம்ம இசை சொற்பொழிவு பண்ண போனால் சாப்பிடக்கூடாதான். இந்த வயிறு இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு வயிறு இருக்கான்னு கேட்காதீங்க, அது வேற. இந்த வயிறு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப இது பண்ணும். ஔவையார் சொல்கிறாங்க, ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன். நான் இன்னைக்கு மத்தியானம் சொன்னேன், நைட்டு நகைச்சுவை மன்றத்துக்கு போகிறேன், ஆமாம் அங்கே சாப்பாடு இலவசமாக போட போகிறாங்க, மத்தியானம் சாப்பிடாம இரு அப்படின்னு அந்த வயிறு கேட்குதா? கேட்க மாட்டேங்குது. இன்னைக்கு நைட்டு ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு சாப்பிடாத, கேட்க மாட்டேங்குது. அப்புறம் இந்த பாடம் அந்த இசை சொற்பொழிவெல்லாம் பண்ணும்போது பாடக்கூடாதாம்மா, என்ன பண்ண முடியும்? அதை பற்றி ஒரு நகைச்சுவை உண்டு. ஒரு அமைப்பாளர் வந்து நீ நல்லா பாடணும்பா, க கல்யாணி ராகம்லாம் கரெக்டாக இருக்கணும், நீ சாப்பிட்டீங்கன்னா கபோதி ராகமாயிரும், உன் பாட்டு கரெக்டாக பாடு அப்படின்னாரு. பசி இவருக்கு தாங்க முடியாத பசி, இவர் பாடிக்கிட்டு இருக்காரு. பாடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஆள் ஆப்போசிட்டில் ஒருத்தன் பொட்டி கடை இருக்குது, பெட்டி கடை, அதில் போய் அந்த காலத்தில் ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு பழம் வாங்கினேன். ஒரு ரூபாய்க்கு ரெண்டு பழம், ரெண்டு ஒரு ரூபா அப்படின்னு வாங்கினேன் வாங்கினான். வாங்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு பசி, யார் நம்மால் பாடுறவருக்கு. பாடிட்டு இருக்கும்போதே எப்படி கேட்கறது? இப்போ நாங்கள்லாம் எப்படின்னா பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வேணுங்கிறத கேட்போம். எப்படி இப்போ துண்டு போத்துலையும் வச்சுக்கல, நாங்கள் துண்டு கேட்போம். நாங்கள் பல கூட்டத்துக்கு போன துண்டு, அங்கே துண்டு போத்தியது உண்டு அப்படின்னு துண்டு துண்டாவே பேசுவோம். அப்போ அமைப்பாளர் நினைப்பார், ஓ துண்டு போத்துலையோ, துண்டு போத்தி விட்றலாம் அப்படின்னு. அது பேச்சாளர்கள். இசையில் எப்படி பண்ணுவாங்க பார்த்தோம், அவன் பார்த்தான், அவன் திங்கிறான், வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட போகிறான். இவரு அப்படி பாட்டுலேருந்து ஜதி சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? தக்க சொன்னு தக்க ஜிம்மி தக்கி டக்க கிட்ட துக தத்தீம் தக்க சொன்னு திருக்கிறதும் தா அப்படின்னாரு. தா அப்படின்னாரு. அவன் தருவானா? அவனுக்கு புரியல. திங்கிறத தா அப்படின்னாரு. அவன் வாழையில போட்டான். அது இப்படி மறுபடியும் தர முடியும்? காரம் மட்டும் ரங்கநாத கவாலம் எடுத்து கொடுத்த மாதிரி கொடுக்க முடியும்? முடியாது. என்ன பண்றது? திங்கிறத தா தரமாட்டான். என்ன பண்றது? தொங்கிறத தா அப்படின்னா திங்கிறதா திங்கிறதா தொங்குறதா திங்க தின்னத்தா அப்படின்னா தின்னத்தா தின்னத்தா தின்னத்தானா. அப்புறம் இந்த மாதிரிலாம் கேட்கறதுல உண்டு. என்ன பண்ண முடியும்? அதனால இசை சொற்பொழிவு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம திருமணத்து மேல ஒரு விருப்பம். ஏன்னா அந்த அநியாயத்துக்கு இந்த படம் எடுக்கிறவங்க, சீரியல் எடுக்கிறவங்க எல்லாரும் இருக்காங்க பாருங்க, அவங்க தப்பு தப்பாக காட்டி விட்டுறாங்க. இந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் போ இந்த மா போன மாதம் அஞ்சாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் என்ன என்ன சொல்லுங்க வச்சுங்களேன், திமு கிமு மாதிரி திமு திருமணத்துக்கு முன் எல்லாத்துக்குமே ஒரு கல்யாணத்து மேலே ஒரு ஆசை இருக்கும். ஏய் நம்ம போனால் எல்லாரும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்கப்பா. தலை பொங்கல், தலை தீபாவளி, தலை ஆடி எல்லாம் எல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் மாமனாரும் கூட எங்கள் மாமனார்கிட்ட கேட்டிருக்காங்க, மாப்பிள்ளை இப்போ எனக்கு தலைப்பொங்கல் வர்றது தலைப்பொங்கல். நான் கேட்ட அவங்க மாமனார்கிட்ட யாரோ கேட்டிருக்காங்க, மாப்பிள்ளை பிஸியாக மீட்டிங் மீட்டிங் போயிட்டு இருக்காரு, அவர் பொங்கலுக்கு வருவாரா? அவர் பழைய சோறுனாவே வருவார், பொங்கல்னா வராமல் இருப்பாரா அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த திருமணத்து மேலே ஒரு விருப்பம்ங்க, அவ்வளோ விருப்பம். ஏன்னா அந்த டிவியில் காட்டுறாங்க பார்த்துருக்கீங்களா, காலையில் ஒரு நாலு மணி இந்த இப்படி பனியடர்ந்த ஒரு காலை பொழுது, அந்த நேரத்தில் ஒரு பாட்டு பின்னாடி வர சுப்ர கை உசல்யா சுப்ரஜா ராம பூர்வா அப்படின்னு மெதுவாக மெலோடியாக பாடிக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் சாம்பிராணி போக எல்லா பக்கமும் புகஞ்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் க்ளோஸ்அப் வைப்பாங்க, எங்கே வைப்பாங்க தெரியுங்களா? அவங்களோட கொண்டையில் வைப்பாங்க. அதுக்கு ஒரு டர்க்கி டவல் போட்டு கட்டி அப்படியே விபூதி குங்குமம் இப்படிலாம் வச்சுக்கிட்டு அந்த சா சாம்பிராணி எல்லா பக்கம் இப்படிலாம் காட்டிட்டு காலையில் நாலு மணிக்குங்க, நான் புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு காஃபி சுட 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 அப்படியே போட்டு ஆறாமல் அப்படியே எடுத்து வந்து அப்படி மெதுவாக பட்டும் படாமல் சத்தம் கேட்கக்கூடாதான், எந்திரிச்சு வர்றாரு நம்ம கணவர். இப்படி இப்போ வச்சுட்டு இப்படி யூட்டன் போட்டு வந்து இதெல்லாம் க்ளோஸ்அப் வச்சுருக்காங்க பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் பார்த்தா நான் ஏமாந்தேன். ஆமாம், இப்படி வந்து அந்த காலை தொட்டு தொட்ட எந்திரிச்சிருவார்ல, தொட்டு இப்படி தொடாமல் எந்திரிச்சு, அதாவது ஒவ்வொருத்தர் மச்சான் பாவா என்ன என்னமோ கூப்பிடுவாங்க. அப்படி கணவரே ஏதோ ஒன்று சொல்ல, பிரபு அந்த காலத்தில் பிரபு என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பிரபுங்கிறது சேப்பா, அந்த காலத்தில் பாதி பேர்த்துக்கு பிரபு பிரபுன்னு பேர் வைப்பாங்க. மறைமுகமாக கணவனோட பேரை சொல்லுங்கிறக்காத பிரபு அப்படின்னு கூப்பிடுறதா இருக்கு. இதெல்லாம் பண்ணி பார்த்தா நான் கல்யாணம் ஆகி இன்னைக்கோட ஃபஸ்ட்டு மந்த் ஆனிவர்சரி கொண்டாட போகிறேன். இன்னைக்கு ஃபஸ்ட்டு மந்த் ஆனிவர்சரி.
ஒரு நாளில் அவ்வளவுதான், இதுக்கு மேலே சொல்ல மாட்டேன். என்ன பண்ணுறதுங்க? அப்புறம் இதெல்லாம் திருமணத்து மேலே விருப்பம் தான். திருமணத்தில் விருப்பம் போது என்னெல்லாம் பண்ண தெரியுங்களா? அப்படியே அப்பா யா எங்கே வந்தாலும் பொண்ணு தேடுறது, எதாக இருந்தாலும் சரி. ஆன்மீக வர்ணனை பண்ணிட்டு இருக்கிறோமா, போய் பண்ணிட்டு இருக்கும் போதே தோ முத்தமிழ் முருகப்பெருமான், நம்ம ஆன்மீகம் பேசுவாங்க, பேசிட்டு இருக்க முத்தமிழ் முருகப்பெருமான் சாதாரணமானவர் இல்லை, வள்ளியை திருமணம் செய்தவர். வள்ளியை இந்த உலகத்திலே நாம் காதலர் தினத்தை வேலண்டைன்ஸ் டே என்று கொண்டாடுகிறோம். எதற்காக வேலண்டைன்ஸ் டே வந்தது? இந்த உலகத்திலேயே சாதி மாற்றி காதல் திருமணம் செய்யலாம் என்று இவர் குறமகளை திருமணம் செய்து கொண்டார் நம்ம முருகப்பெருமான். அதனால் காதல் திருமணம் செய்ததற்காக அவருக்கு இன்னொரு பெயர் என்ன? வேலன். அதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும். வேலனுக்கு thanks சொல்லும் டே வேலண்டைன்ஸ் டே. இப்படிலாம் ஆன்மீக பேசல பேசினேன். அப்போ ஒன்றும் கிடைக்கல எனக்கு. கரெக்டாங்க யூனிவர்சிட்டியில் நான் சென்னையில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறேன். வேலை செய்கிறேன்னு சொல்லக்கூடாது, அப்பப்போ போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். எங்கள் ஊர் ஊரம் சுற்றிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாங்க கிளாஸுக்கு போகலாம் வந்து உட்கார்ந்த உடனே அசதியில் இருக்கும்போது ஒரு ஃபோன் வரும், அழகான குரல் வரும். எடுத்து பேசுகிறேன். சார் எஸ், நம்மளை சார் பசங்க எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான், இவங்களாவது சார்னு கூப்பிட்றாங்களே, சொல்லுங்க அப்படின்னா, நாங்கள் இந்த பேங்க்லேருந்து பேசுகிறோம். சரி சரி, நல்ல குரல் நல்லா இருக்கே, இதாக என்னது கற்றலின் கேட்டலின் இல்லை, அதுவும் கேட்டல் நன்றதே, நம்ம அங்கே பொண்ணு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இத்தனை லட்ச ரூபா கடன் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு கடன்னாவே ஆகாதுமா, ஏன்னா ராவணனே கடன்பட்டார் உள்ளம் போல் கலங்கினான் இலங்கை வந்து, எனக்கு கடனே வேண்டாமா. இல்லை சார், இது நீங்கள் கிரெடிட் கார்டில் இது பண்ணலாம், அங்கேருந்தே ஜிபே பண்ணலாம். நான் ஜிபே நான் சொல்ல முடியும், அது என்ன என்னமோ சொல்லுது அம்மா, எதுவுமே இல்லை, அது சொல்லிக்கிட்டே இருக்குங்க. சரி விட்டுட்டு நீ எவ்வளோ சொல்லி சொல்லுதாயி அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ரிவெஞ்ச் எடுத்தேன். நான் உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்கலாமா? அது நினைச்சிருச்சு, ஒருவேளை அவன் கடன் கேட்பானோ என்னமோ அப்படின்னு. சரி ரைட் அப்படின்ட்டு சொல்லுங்கள் சார். ஏம்மா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். நிஜமாங்க கேட்டேன். இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க? நான் நீ சொல்லும்போது நான் கேட்டேன்ல, இப்போ நான் சொல்லும்போது நீ கேளு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க? சொல்லுமா, ஆகலை. வயசு என்ன அப்படின்னு. இதெல்லாம் கேட்டீங்க. ஏய் நீ சொல்லும் போது நான் கேட்டேன், இப்போ நான் சொல்கிற போது நீ கேட்குற, கேளு. உன் வயசு என்ன? இருபத்தி ஆறு. சரி, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? கடன் கொடுக்குற அந்த பொண்ணு லோன் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டலாம்ல. இந்த காலத்தில் ரெண்டு பேரும் ஒன்று தான் கட்ட முடியுங்கிறாங்க. அவங்களோட பேங்கோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நமக்கு தெரியாது. சரி நீயே வந்து கட்டுது ஐயா அப்படின்னு சொல்லலான்னு கேட்குறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? இப்படி சொன்னீங்கன்னா மேனேஜர் இருமா நான் சொல்கிறது நீ கேளு, இப்போ நீ உனக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொன்னே இல்லை, அதே மாதிரி எங்கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வாத்தியாராக இருக்கிறேன், ஊர் ஊராக பேசுகிறேன், எல்லாம் பண்ணுறேன், எனக்கு எல்லா வருமானம் வருது. பொள்ளாச்சியில் தெற்க நூறு ஏக்கர் தென்னந்தோப்பு, வடக்க நூறு ஏக்கர் தெ வாழைத்தோப்பு, இவ்வளோ பெருசா. இதுக்கு ரெண்டு கடையில் சின்ன குடிசை எங்கள் வீடு.
எல்லாம் சொல்லி அப்புறம் பார்த்தா இப்படிலாம் பண்ணுச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு வச்சுங்களேன், காலையில் யா எனக்கு எப்படி என்னோட நம்பருக்கு எப்படி இப்படிலாம் பண்ணக்கூடாது. அவங்க அவங்க போக்கிலேயே போய் பேசி முடிஞ்சால் நம்ம இப்போ இப்படி இந்த எல்ஐசி இந்த ஏஜென்ட்டுகளாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பேசியே மடக்குவாங்க. அது மாதிரி நம்ம பேச்சாளர் இல்லையா, பொண்ணு தேடலாம் அப்படின்னு கூட தேடினேன். அப்படிலாம் தேடி இப்படி ஆண்டவன் புண்ணியத்தில் ஒருத்தர் பொண்ணை கொடுத்தாரு. அவங்க தான் எனக்கு மனைவியாக வந்திருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிடுறேன். அடியனுடைய பேச்சில் ஏதேனும் நகைச்சுவை குறை இருந்தால் கண்டிப்பாக மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு, இது முதல் முயற்சி, நகைச்சுவை முழுக்க பேசியது என்பதை தெரிவித்து இந்த கன்னி முயற்சிக்கு நீங்களெல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.